வீரராகவர்னு ஒரு பெரிய பக்தர், மீன் பிடிச்சு பொழைக்கிறவரு வீராம்பட்டினத்துல வாழ்ந்து வந்தாரு. அவரோட வாழ்க்கை கடவுள் பக்தி நிறைஞ்சதா இருந்துச்சு. ஒரு நாள் காலையில வழக்கம் போல இன்னைக்கு நல்ல மீன் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையோட பக்கத்துல இருந்த செங்கழுநீர் ஓடைக்கு போனாரு. வலை வீசினாரு, வீசிக்கிட்டே இருந்தாரு. ஒரு மீனும் சிக்கல. நேரம் ஆக ஆக மனசு கொஞ்சம் சோர்வாக ஆரம்பிச்சது. சரி, கடைசி முயற்சின்னு ஒரு தடவை வலைய வீசினாரு. இந்த தடவை வலையில ஏதோ பாரமா சிக்கிச்சு. அப்பாடா, இன்னைக்கு நல்ல பெரிய மீன் சிக்கி இருக்குன்னு இழுத்தாரு. ஆனா வலையில சிக்கினது மீன் இல்லைங்க, ஒரு பெரிய மரக்கட்டை. ச்சே, எவ்வளவு தூரம் வந்து ஒரு மரக்கட்டையான்னு ஏமாற்றத்தோட அந்த மரக்கட்டைய வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து தோட்டத்துல ஒரு ஓரமா போட்டுட்டாரு. நாட்கள் போச்சு. ஒரு நாள் வீரராகவரோட மனைவி அடுப்பு பத்த வைக்க விறகு இல்லைன்னு அந்த மரக்கட்டையை எடுக்க போனாங்க. அத கோடாரியால பிளக்க முயற்சி பண்ணாங்க. அப்போ ஒரு அதிசயம் நடந்துச்சு. கோடாரி பட்ட இடத்துல இருந்து சரசரன்னு ரத்தம் பீறிட்டு வெளியில வந்துச்சு. இத பார்த்ததும் அவங்க அலறிட்டாங்க. அந்த அலறல் சத்தம் ஊர் முழுக்க பரவிச்சு. மக்கள் எல்லாம் திரண்டு வந்து அந்த அதிசயத்தை பார்த்து பிரமிச்சு போனாங்க. வீட்டுக்கு வந்த வீரராகவர் இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சாரு. இது சாதாரண மரக்கட்டை இல்ல, ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இதுல இருக்குன்னு மனசுக்குள்ள தோணுச்சு. உடனே அந்த மரக்கட்டைய வீட்டுக்குள்ள கொண்டு வந்து சந்தனம் குங்குமம் போட்டு பக்தி ஸ்ரத்தையோட வணங்க ஆரம்பிச்சாரு. என்ன ஆச்சரியம் தெரியுமா? அதுக்கப்புறம் வீரராகவர் குடும்பத்துல செல்வ செழிப்பும் நிம்மதியும் பெருகிச்சு. ஒரு நாள் இரவு வீரராகவர் ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தாரு. ஒரு பேரொளி. அந்த ஒளிக்கு நடுவுல ஒரு அழகான உருவம், அம்மன். பக்தனே, நான் அன்னை பராசக்தியின் ஒரு அம்சம், ரேணுகா தேவி நான். இந்த ஊர் மக்கள் செஞ்ச புண்ணியத்தால இங்க குடியேற வந்திருக்கேன். உன் வலைல சிக்கின அந்த மரத்துண்டு நான் தான் அனுப்புனேன். நான் சொல்ற இடத்துல அதை நிறுவி அது மேல என் உருவத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபடு. அந்த இடம் பல வருஷமா ஒரு சித்தர் தியானம் செஞ்ச இடம். அதுதான் எனக்கு ஏத்த இடம். என்ன செங்கழுநீர் அம்மன் அப்படின்னு கூப்பிடுன்னு சொல்லி மறைஞ்சிட்டா. கண் விழிச்ச வீரராகவர் கனவை நினைச்சு பூரிச்சு போனாரு. இந்த நல்ல செய்திய ஊர் மக்கள் கிட்ட சொன்னாரு. எல்லோரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. மறுநாள் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அம்மன் சொன்ன இடத்த தேடி போனாங்க. அங்க என்ன இருந்துச்சு தெரியுமா? புதர்கள் அடர்ந்த ஒரு பாம்பு புற்று. எல்லாரும் பயத்தோட பாத்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த புத்துல இருந்து ஒரு பெரிய நாகம் வெளியில வந்துச்சு. படம் எடுத்து ஆடுச்சு. அப்புறம் தம் படத்தை சுருக்கி பல தடவை தரையில அடிச்சு மறுபடியும் புத்துக்குள்ள போயிடுச்சு. மக்களுக்கு புரிஞ்சு போச்சு, இது தெய்வ செயல். நாகம் காட்டின இடமே கோயில் கட்டுறதுக்கு ஏத்த இடம்னு முடிவு பண்ணாங்க. அங்க மண்ணை தோண்டும் போது பூமியோட ஆழத்துல ஒரு சித்தர் சமாதி தென்பட்டுச்சு. அதோட மேல் பாகம் தெரிஞ்சதும் இது ஒரு பெரிய சித்தரோட சமாதி, இந்த இடத்துல தான் கோயில் கட்டணும்னு முடிவு பண்ணாங்க.
வீரராகவர் வீட்ல இருந்த ரத்தம் வந்த அந்த மரக்கட்டைய பீடமா வச்சு அது மேல அம்மனோட தலைய மட்டும் ஒரு விக்கிரகமா பிரதிஷ்டை செஞ்சாங்க. அன்னைக்கு முதல்ல அந்த அம்மன் செங்கழுநீர் அம்மன்னு அழைக்கப்பட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா? புத்துல இருந்த நாகம் அப்பப்ப வெளியில வந்து அம்மனோட சிலைய சுத்தி வந்து காவல் காக்குறது போலவே நின்னுச்சான். இத பார்த்த மக்கள் பயபக்தியோட அம்மனை வணங்கி வந்தாங்க. காலப்போக்குல சின்ன ஓலை கொட்டகையா இருந்த அந்த அம்மன் கோயில் பெரிய கோயிலா மாறுச்சு. அம்மனோட முழு உருவமும் தேவதார மரத்துல செதுக்கப்பட்டுச்சு. நான்கு திருக்கரங்களோட நின்ற கோலத்துல அன்னை செங்கழுநீர் அம்மன் இப்பவும் அங்க காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம புதுச்சேரியோட மிக முக்கியமான கோயில்ல இந்த செங்கழுநீர் அம்மன் கோயிலும் ஒண்ணு. ஒவ்வொரு வருஷமும் இங்க நடக்கிற ஆடி தேரோட்டம் பாருங்க, கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். புதுச்சேரி ஆளுநரும் முதல்வரும் கூட வடம் பிடிச்சு தேரை இழுப்பாங்க. மக்களே, செங்கழுநீர் அம்மனை மனசார வேண்டிக்கிட்டா கண் சம்பந்தமான வியாதிகள் நீங்குமா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா. நீங்களும் ஒரு தடவை வீராம்பட்டினம் போயிட்டு வாங்க. அன்னை செங்கழுநீர் அம்மனோட அருளை பெறுங்க.